திங்கக்கிழமைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம வேலன்கிட்ட வந்து வள்ளி வந்து கார்த்திக்காக வந்து ஒரு சபதம் விட்டுருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு சேலஞ்ச் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன ஏதுன்னு பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேமே வந்து போலீஸ்காரங்கெல்லாம் வந்திருக்காங்கல்ல, அவங்க வந்து கார்த்தியை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து வள்ளி வந்து சொல்கிறாங்க, சார் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அந்த அவன் மேலே எந்த தப்புமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம வேலன் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் மேடம், தேவையில்லாமல் இந்த பிரச்சனையில் நீங்கள் தலையிடாதீங்க, எல்லாத்துக்கும் காரணம் அவள் தான். இப்போ ஆனந்தி வந்து இந்த நிலமையில வந்து ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் படுத்து கிடக்கா, எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான். அப்படி இருக்கும்போது வந்து அவங்க விசாரித்து உண்மை எதுன்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துக்கிடுவாங்க, நீங்கள் தேவையில்லாமல் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து அமைதியாயிடுறாங்க. போலீஸ்காரங்களும் வாடா ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை வந்து கூட்டு போயிடுறாங்க ஸ்டேஷனுக்கு. இங்கிட்டு பார்த்துக்கிட்டா நம்ம வேலனுக்கு வந்து பயங்கரமான கோபம் ஆயிடுது. எப்படி வந்து ஆனந்தி இந்த நிலமையில இருக்கும்போது கூட அவனுக்காக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவத்தில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவங்க பேசுகிறப்ப அது எல்லாமே அவாய்ட் பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க. வேலன் வந்து வள்ளியை வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல வள்ளி வந்து பிடிச்சி கேட்காங்க, ஏய் வேலா, இப்போ உனக்கு என்ன கோவம், எதுக்கு என்கிட்ட பேச மாட்டேங்கிற, நான் வந்து கார்த்திக்காக சப்போர்ட் பண்ணேன், அதனால தான் நீ இப்படி பேச மாட்டேங்கிற சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், அவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்கான், அவனுக்கு போய் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம், இதெல்லாம் நல்லாவா இருக்குது, எனக்கு சுத்தமாக வந்து இது பிடிக்கல மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏ கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாடுறா, இதுக்கு முன்னாடி வந்து கார்த்தியும் நீயும் ஃப்ரெண்டாக தான் இருந்திருக்கீங்க, கார்த்தி வந்து இப்படி பண்ணியிருப்பானா, நீ கொஞ்சம் யோசிச்சு பாடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கார்த்தி அப்படி பண்ணியிருப்பானா பண்ண மாட்டானா அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, அவனை வந்து போலீஸில் பிடிச்சி கொடுத்தாச்சு, அவங்க வந்து போலீஸ்காரங்க விசாரிப்பாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி அவன் மேலே எந்த தப்புமே இல்லைன்னா அவன் வந்து போலீஸ்காரங்கிட்ட சொல்லி ரிலீஸ் ஆகி வரட்டும், நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ வேலா, நீ வந்து உன் தங்கச்சி மேலே இருக்கிற பாசத்தில் வந்து ரொம்ப அவசரப்பட்டுக்கிட்டு இருக்க, தயவுசெய்து சொல்கிறத கேளு, கார்த்தி இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டான், கார்த்தி வந்து நல்லவன், அவன் கூட வந்து ஹாஸ்பிட்டல் எதுக்கு வந்தான் தெரியுமா, மன்னிப்பு கேட்க தான் வந்தான், எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு போய் ஆனந்திக்கிட்ட பேசி அழுதுகிட்டு இருந்தான், அப்படிப்பட்டவன் வந்து கண்டிப்பாக இப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் மேடம், அவன் சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்கான், பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு போலீஸு கேஸ் ஆயிருமோன்னு சொல்லிட்டு நல்ல மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான், அவன் நடிப்பை வந்து நீங்கள் நம்பலாம், நான் நம்ப மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏ வேலா, ஏன் சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வள்ளி வந்து கேட்குறாங்க. என்ன மேடம் உங்களுக்கு இப்போ என்ன வேணும், நீங்கள் உங்களுக்கு வீட்டில் 1008 வேலை இருக்கும், இந்த பிரச்சனையில் வந்து நீங்கள் தலையிடாதீங்க, தயவுசெய்து வந்து உங்கள் குடும்ப வாழ்க்கையை போய் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படி ஆகி போச்சா, அந்த அளவுக்கு போயிடுச்சா, உங்கள் குடும்பத்து பிரச்சனைக்கு நான் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறியா, உங்கள் குடும்பம் என்ன வேறு குடும்பமா, நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன் சரியா, எங்கள் மாமா குடும்பம், நான் அதுவும் என்னோடய குடும்பம் தான், அதனால் வந்து நானும் அந்த பிரச்சனையில் தலையிடுவேன், நீங்கள் எந்த பிரச்சனையில் வேணாலும் தலையிடுங்க மேடம், தயவுசெய்து வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணி என்கிட்ட வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வேலை வந்து சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே வள்ளி வந்து சொல்கிறாங்க, இப்போ என்ன உனக்கு பிரச்சனை, கார்த்தி வந்து தப்பு பண்ணியிருக்கான்னு சொல்லி தானே நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, கார்த்தி வந்து எந்த தப்புமே பண்ணலை, அந்த ஆளுங்களை வந்து கார்த்தி அனுப்பலை அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்கு நிரூபித்து காட்டுறேன் வேலா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேடம் நீங்கள் நிரூபித்து காட்டுங்க, அதுக்கடுத்து பார்த்துக்குறோம், அது வரைக்கும் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, நிரூபித்து காட்டின பிறகு நீ வந்து என்கிட்ட சாரி கேட்க போகிற அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வள்ளி வந்து சொல்கிறாங்க, அப்படி ஒன்று நடக்கவே நடக்காது. ஏன்னா வந்து உங்களால் நிரூபிக்க முடியாது. நீங்கள் தான் என்கிட்ட வந்து சாரி கேட்க போகிறீங்க. இப்போ ரெடியாக இருந்துக்கோங்க. சரி, அங்கே இந்த பக்கம் வழி விடுங்க, நான் வந்து கோயிலுக்கெல்லாம் போக வேண்டிய வேலை நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வேலன் வந்து பைக் எடுத்துகிட்டு வேகமாக போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா வள்ளி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன வேலா உனக்கு வந்து பாசம் வந்து கண்ணை மறைச்சி வச்சா? அந்த கார்த்தி வந்து உண்மையை சொல்கிறேன், அந்த கார்த்தி வந்து தப்பு பண்ணியிருக்கவே மாட்டான், அவன் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நான் நிரூபித்து உன் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து அதிரடியாக முடிவெடுக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஆனந்தி வந்து மெதுவாக கண்ணு முழிக்காங்க. ஏன்டி இப்படி பண்ண, எதுக்குடி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வள்ளி பேச்சு வந்து போய் கேட்குறாங்க. இல்லைம்மா எனக்கு அந்த கல்யாணம் பிடிக்கலை, நான் எவ்வளவோ சொல்லி நீ கேட்கல, நீ வந்து கத்தியை வச்சுக்கிட்டு நின்னதுனால தான் நான் வந்து ஒத்துக்கிட்டேன். இப்போ பார்த்துக்கிட்டோம்னா என்னை உடனே கல்யாண ஏற்பாடு வரை கொண்டு போயிட்டீங்க, என்னால் கார்த்தியை வந்து மறக்க முடியாதுமா, தயவுசெய்து புரிஞ்சுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா கார்த்தியை வந்து போலீஸ்காரங்க வந்து ஸ்டேஷனில் வச்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.